YouTube Shorts மூலம் பணம் சம்பாதிப்பது பல வழிகளாக இருக்கின்றது. இதோ சில வழிகள். 1. யூடியூப் பார்ட்னர் புரோகிராம் UBPP மூலம் நீங்கள் உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோக்களில் விளம்பரங்களைக் காட்டி பணம் சம்பாதிக்க முடியும். இதற்கு 1000 சந்தாதாரிகள் வேண்டும், 4000 மணி நேரம் பார்வைகள் வேண்டும் அல்லது 90 நாட்களில் 10 மில்லியன் பார்வைகள் ஷார்ட்ஸ்க்கு. இந்த நிலையை அடைந்தவுடன் யூடியூப் பார்ட்னர் புரோகிராமில் சேர்ந்து விளம்பரங்களின் மூலம் வருமானம் பெறலாம். இரண்டாவது, YouTube Shorts Fund. YouTube Shorts Fund என்பது $100 மில்லியன் மதிப்புள்ள ஒரு நிதி தொகையாகும். இதில் யூடியூப் ஷார்ட்ஸுக்கு அதிக பார்வைகளை பெறுவோர் மற்றும் அதிக ஈர்க்கும் உள்ளடக்கத்தை உருவாக்குவோருக்கு பரிசுகள் வழங்குகிறது. இது ஆராய்ச்சி செய்யப்படுவது மற்றும் யூடியூப் நலனுக்காக பார்வைகளை வாங்குவது. அதாவது யூடியூப் உங்களுடன் தொடர்பு கொண்டு பரிசுகளை வழங்கும். மூன்றாவது, பிராண்ட் கம்பெனிகள். பிராண்ட் கம்பெனிகள் உங்களுடன் ஒப்பந்தம் செய்து அவர்களுடைய தயாரிப்புகளை அல்லது சேவைகளை உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோக்களில் பிரசாரப்படுத்துவதாக வாங்கலாம். நீங்கள் தமிழ் சந்தையுடன் தொடர்புடைய பிராண்ட் கம்பெனிகள், உதாரணம் தமிழகத் தயாரிப்புகள், சினிமா விளம்பரங்கள் மூலம் இந்த மாதிரி ஒப்பந்தங்களை செய்து பணம் சம்பாதிக்கலாம். நான்காவது, affiliate marketing. You can promote Tamil related products, services, or tools in your shorts and include affiliate links in the description. If someone buys a product via your link, you earn a commission. For example, Tamil movies, music, or local products. ஐந்தாவது, பொருட்கள் விற்பனை. உங்களுடைய சேனல் வளர்ந்தவுடன் நீங்கள் உங்கள் சொந்த தயாரிப்புகளை, உதாரணம் தமிழ் தீம்டு டி-ஷர்ட்கள், கைப்பிடிகள், பத்திரிகைகள் விற்பனை செய்யலாம். யூடியூபில் உள்ள மர்ச்சன்டைஸ் ஷெல்ஃப் மூலம் நேரடியாக பொருட்களை விற்க முடியும். ஆறாவது, Super Thanks. Super Thanks. YouTube partner புரோகிராமில் சேர்ந்தவுடன் உங்கள் பார்வையாளர்கள் சூப்பர் thanks மூலம் நன்கொடை அளிக்கலாம். இது ஒரு சிறிய நன்கொடையாகும், பார்வையாளர்கள் உங்களுடைய வீடியோக்களுக்கு ஆதரவு அளிக்க விரும்பினால். ஏழாம், தமிழில் உள்ளடக்கம். Content ideas for Tamil audiences. Tamil ஹாஸ்யா மற்றும் காமெடி, தமிழ் நகைச்சுவை மற்றும் ஜோக்குகள், தமிழ் சினிமா, திரைப்பட விமர்சனங்கள், புதிய ட்ரெய்லர்கள், நட்சத்திரங்கள் பற்றிய செய்தி, சமையல் வீடியோக்கள், தமிழ் சமையல் குறிப்புகள் மற்றும் சமையல் எளிய வழிமுறைகள், தமிழ் ஆள்மாறுதல் அல்லது பண்பாட்டுக் கதை, தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய கதைப்பாடல்கள், தமிழ் பாடல்கள் மற்றும் நடனம், தமிழில் பாடல்கள் அல்லது டான்ஸ் சவால்கள். எட்டாவது, சில பயனுள்ள குறிப்புகள். Tips for success. புதிய மற்றும் கவனத்தை ஈர்க்கும் உள்ளடக்கம் உருவாக்குங்கள். பயனுள்ள தலைப்புகள் மற்றும் வர்ணனைகள் பயன்படுத்தி உங்கள் வீடியோக்களை பிரபலமாக்குங்கள். தமிழ் பாடல்கள் மற்றும் குறும்படங்கள் பயன்படுத்துவது உங்கள் வீடியோக்களுக்கு அதிக பார்வைகள் பெற உதவும். இந்த வழிகளை பின்பற்றுவதன் மூலம் யூடியூப் ஷார்ட்ஸ் மூலம் தமிழில் பணம் சம்பாதிக்க முடியும்.